வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம பகுதி பல விதமான கோரிக்கைகள் முன் வச்சிருக்கிறோங்க. இதுல வந்து முதல் முறையாக என்ன நாங்க சொல்லியிருக்கிறீங்கன்னா, கெலவரப்பள்ளி ஆணையில வரக்கூடிய தண்ணி எல்லாமே சுத்தம் செய்து ஓசூர் தாலுகா, மங்களா அல்லது மற்றும் சூளகிரி, வேப்பனஹள்ளி பகுதியில் வந்து எல்லா ஏரிகளுக்கும் நிரப்ப வேண்டும். இது இல்லாத ரெண்டாவது என்ன நாங்க சொல்றீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 350 கிலோமீட்டர் வந்து வனச்சரகம் இருக்கு. இந்த வனச்சரகத்துல ஒரு 75-80 கிலோமீட்டர் போட்டு அடுத்து இருக்கக்கூடிய அனைத்து வனச்சரகத்தையும் இரும்பு ரோப்பு வேலி போட்டு அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. இந்த வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட வந்து விவசாயிகள் வழங்கிட்டு இருக்குது. இதுல வந்து வெறும் 25,000 அப்படின்னு சொல்றாரு. ஆனா கொடுக்கறது 5ல இருந்து 10,000 தான் கொடுப்பார். அடுத்த 15,000 கொடுக்க மாட்டார். 1 ஏக்கரை நம்ம ராகி வைக்கணும் பயிர் அப்படின்னா 70,000 ரூபாய் செலவு. அவங்க கொடுக்கக்கூடிய இழப்பீடு வந்து 10ல இருந்து 5,000 வரையும் கொடுப்பார். அப்ளிகேஷனுக்கே வந்து 300-400 ரூபாய் ஆகுது. இது இல்லாத வனவிலங்குகள் பட்டியலிருந்து காட்டு பன்னியை நீக்கம் செய்யணும். கேரளா போல தமிழ்நாட்டிலையும் வந்து கூட வனவிலங்குகள் பட்டியலிருந்து காட்டு பன்னியை நீக்கணும், சுட்டுக் கொல்ல அனுமதி வழங்க வேண்டும், இல்ல பிடிக்காம விவசாயிகளுக்கு வழங்கணும். அடுத்தது வந்து ஏரிகளில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் அகற்றம் செய்யணும். பாதைகள், பட்டா நிலங்களில் இருக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் வந்து ஆக்கிரமிப்புகள் வச்சிருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. மூணாவது, 1935ல 47 வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்செட்டி தாலுக்கால தொட்டல்லா ஆணை வந்து வெள்ளைக்காரன் அடிக்கல் போட்டு இருக்கிறான். இதுவரையும் அந்த டேம் கைவிட்டு இருக்கிறாங்க. இது வந்து டேம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து எஸ் முதுகாண்டப்பள்ளி பஞ்சாயத்து வரக்கூடிய அந்த ஒரு பஞ்சாயத்து கிடையாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்சாயத்துகளை வந்து விமான நிலையம் தமிழக அரசு கொண்டு வரது கைவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அங்கே விமான நிலையம் வந்துருச்சுன்னா சுத்து பகுதியில வந்து 25,000 ஏக்கர் வந்து பாதிப்பு வரும். இது விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நிலம். 1 ஏக்கரா, அரை ஏக்கரா, 2 ஏக்கரா தான் வச்சிருக்கிறீங்க. இப்ப இதுவுமே எடுத்துட்டாங்கன்னா விவசாயம் எங்க போறது? ஒவ்வொரு அரசியல்வாதி வந்து 500 ஏக்கரா, 1000 ஏக்கரா, 100 ஏக்கரா, 200 ஏக்கரா தான் வச்சிருக்கிறாரு. ஆனா அவங்க நிலம் மட்டும் எதுவுமே இதுவரையும் பாதிப்புக்கே வரல. விவசாய நிலம் தான் பாதிப்பு. அடுத்தது தளிக்கு வந்து 230 கேவி மின் நிலைய துணை நிலையம் கொண்டு வரணும். தளியில வந்து ஒரு பேருந்து டிப்போ அமைக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இது எல்லாரும் உண்மையில சொல்லணும்னா இந்த அரசியல்வாதிங்க ஓட்டுக்காக வச்சிருக்கிற இந்த 100 நாள் வேலை திட்டத்தை முழுமையாக விவசாயிகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோங்க. இந்த தொழிற்பேட்டை இனிமேல் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு எந்த தொழிற்பேட்டையை கொண்டு வரக்கூடாது, இது தமிழக அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது போல இதை தாண்டி ஏதாவது ஒரு தொழிற்பேட்டை மறுபடியும் கொண்டு வரணும்னா விவசாயிகள் திட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த தொழிற்பேட்டை செய்யாம விடுங்க. நாங்க ஆர்ப்பாட்டங்கள் பண்றதுக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் இந்த ஓசூர் பகுதியில் இருக்கிற அனைத்து தளி, ஓசூர் எல்லா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் நாங்க ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோங்க. இது இல்லாத தொழிற்பேட்டைக்கு இப்ப சாலைகள் வந்து அவுட்டர் ரிங் ரோடுங்க எல்லாம் கொண்டு வருவார். இதுல வந்து ஒரு பக்கம் வந்து இப்போ தர்மபுரியிலேருந்து ஓசூருக்கு பெங்களூர் போற பிரதான சாலையில் வந்து ஒரு ஆழ் கிணறு இருந்துச்சுன்னா 9 லட்சம் ரூபாய் கொடுப்பாரு. ஒரு கிணறு, மண் கிணறுன்னா இல்ல கல்லு கட்டடம் என்ன கிணறு இருந்தா வந்து 60 லட்சம் ரூபாய் கொடுப்பாரு. ஆனா இந்த பகுதியில இருக்கக்கூடிய விவசாயிகள் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 90,000 60,000 கொடுத்துட்டு இருக்காரு. எங்க எம்டி லேண்ட் இருக்குதோ ஒரு தென்னை மரத்துக்கு வந்து 70,000 ரூபாய் கொடுக்கணும். ஒரு மாங்காய் மரத்துக்கு வந்து 25,000 கொடுக்கணும். ஒரு புளியா மரம் இருந்தா 25,000 கொடுக்கணும். முருங்கை மரம், சப்போட்டாக்கு வந்து 20,000 கொடுக்கணும். இந்த மாதிரி பல விதமான செடிகளுக்கு வந்து சரியான முறையில இப்ப இந்த ஹைவேக்காரங்க வந்து இழப்பீடு விவசாயம் கொடுக்க மாட்டார். இதுக்கு வந்து உடனடியாக அந்த அந்த கொடுக்கல அப்படின்னு சொன்னா விவசாயிகள் நாங்க ரோடு சைடுக்கு நாங்க விட மாட்டோம். ஏன்னா விவசாயிக்கு வாழ்வாதாரம் 1 ஏக்கர் அரை ஏக்கர் ஒண்ணுமே இல்லை. இப்போ ரீசெண்டா எனக்கு தெரிஞ்ச நண்பர் வந்து இங்க பேரண்ட் கிட்ட 2 ஏக்கர் வாங்கியிருக்கிறார். அவனுக்கு 2.5 கோடி கொடுத்துட்டார். ஆனா அவன் போய் நீ வேற இடத்துல நிலம் வாங்கிட்டா அவரது வந்து வெறும் 15 லட்சம் ரூபாய் வந்திருக்கு ஒரு விவசாயிக்கு வாங்கி 10 ஆண்டுகள் ஆச்சு. அப்ப அவரு பழிக்கிறது எப்படி? இந்த மாதிரி இருக்கும்போது விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து நீங்க கொடுக்குறீங்களா கொடுக்க மாட்டீங்களா என்பது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தொழிற்பேட்டைக்காரங்க வந்து கை வைக்கணும் இந்த நிலத்துக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த சாலைகள் வரக்கூடிய எல்லாம் கையகப்படுத்தி இருக்கக்கூடிய நிலங்களுக்கு ஒரு மடங்குக்கு 4 மடங்கு விவசாயிகள் பணம் வழங்கணும். அப்படி வழங்கவிட்டால் மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம ஓசூர் சப் கலெக்டர் ஆஃபீஸ் இல்ல மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்தில் இல்ல சாலை மறியல் செய்யறதுக்கு இந்த பகுதியில இருக்கக்கூடிய தேன்கனி கோட்டை ஓசூர் தாலுக்கில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுமே வந்து நான் ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு நாம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஆதரவு கொடுப்போம் என்பது நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை வச்சு என்ன சொல்லியிருக்காங்க?
நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பலவிதமான காய்கறிகளுக்கு 2016ல வந்து இந்த பாலி ஹவுஸ் கொண்டு வந்திருக்க திட்டம் அதுக்கு வந்து நாங்க பூமலர் போர்டன் வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கு வந்து நாங்க அந்த கோல்ட் ரூம் வந்து மறுபடி திறக்கப்படுது நம்ம ஆட்சி வந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது பட்ட வனவிலங்குகளை பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே நாங்க இழப்பீடு சரியா கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
காட்டுப்பன்னிகளை சுட்டுக் கொல்லணும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்களா? அதுக்கு என்ன சொன்னாங்க?
காற்று பண்ணி சுட்டு கொல்லணும் அப்படின்னு நாங்க அவங்க கிட்ட முன்னாடி பேசல மனு கொடுத்திருக்கிறீங்க. இது பல தொலைக்காட்சி நண்பர்கள் பல பேப்பர்ல எல்லாமே வந்திருக்கு. நம்ம தமிழக அரசு அடுத்த தேர்தல்ல நம்ம ஆனா ஒரு மன்னிக்கணும் ஒரு பேச்சுக்கு இந்த மாதிரி சொல்றாருன்னு காற்று பண்ணி வந்து ஒரு வருஷத்துக்கு 2 முறை 10 குட்டி 12 குட்டி போடுது. நம்ம மாணவர்கள் ஒரே ஒரு புள்ளி தான் பெற்றுறாரு. அப்போ நம்ம மாணவர்களோட 10 மடங்கு காட்டு பண்ணி அதிகமா இருக்குது. இந்த காட்டு பன்னிகள் அடுத்த முறை தேர்தல் ஏதாவது கணக்கு எடுத்து ஓட்டு போட்டு அதுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாரா? நம்ம விவசாயிகள் தான் ஓட்டு போடணும், விவசாயிகள் தான் அமைச்சரை உட்காரணும். இதுக்கு வந்து காட்டு பன்னியே கேரளா போல சுட்டுக்கொள்ள அனுமதி இல்ல பிடிக்க நம்ம தமிழக அரசு விவசாயிகளுக்கு வழங்கணும். இது இல்லாத.
மாற்றம் செய்யணும். அது நாங்க கருத்து வச்சிருக்கிறோங்க. அது என்ன கருத்து ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாரு என்பது தெரியல. இப்போதைக்கு மின்சார வாரியத்துல தட்கல் திட்டம் இதுவரையும் 2 ஆண்டுகளை கொடுக்கவில்லை. அந்த கோரிக்கை நாங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க. இந்த 3A1 தமிழக அரசே டேம் கட்டி எல்லா விவசாய நிலங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு போய் கொடு, அங்கே உள்ள தான். இதுக்கு வந்து இலவசமா மாத்தணும்னு ஒரு கோரிக்கை நாங்க வச்சிருக்கிறோங்க.